ஆஸ்துமா நோயை கட்டுப்படுத்துவது குறித்து குரோம்பேட்டையில் உள்ள ரேலா மருத்துவமனையில் நுரையீரல் சிகிச்சை மருத்துவ நிபுணர் பேட்டியளித்துள்ளார். ஆஸ்துமா விழிப்புணர்வு மற்றும் பராமரிப்பை மேம்படுத்துவதற்காக இந்த ஆண்டு உலக ஆஸ்துமா தினம் மே 7ஆம் தேதியன்று அனுசரிக்கப்படுகின்றது. நுரையீரலை பாதிக்கும் ஒரு தொற்றாத நோய் ஆஸ்துமா என்பது குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை பாதிக்கும் ஒரு நாள்பட்ட நோயாகும். குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனை நுரையீரல் சிகிச்சை மருத்துவ நிபுணர் டாக்டர் பென்ஹூர் ஜோயல் ஷாட்டாக் ஆஸ்துமாவை நிர்வகித்தல் மற்றும் எப்போது மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும் என்பதை விளக்கினார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor Benhur Joel, consultant clinical and interventional pulmonologist, Rela மருத்துவமனை, சென்னை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் ஃபர்ஸ்ட் டியூஸ்டே வந்து நம்ம வேர்ல்டு ஆஸ்மா டே அப்படின்னு வந்து அப்சர்வ் பண்ணுறோம். ஸோ ஆஸ்துமாவோட சிவியாரிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 கோடி மக்கள் வந்து இந்த டேட்டில் வந்து ஆஸ்மா பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு ஒரு வருஷம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4.5 லட்சம் டெத்ஸ் வந்து ஆஸ்மானால மட்டுமே நடக்குது. முக்கியமான காரணங்கள் என்ன இந்த டெத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து நிறைய பேர் வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்கிறது இல்லை. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும் ஆஸ்மாவோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஹேல்டு கார்டிகோஸ்டீராய்ட்ஸ், நம்ம இன்ஹேலர் மூலமாக எடுக்கிற ஸ்டீராய்ட்ஸ் தான் வந்து ட்ரீட்மெண்ட் ஆஃப் சாய்ஸ். ஆனால் ஸ்டீராய்ட்ஸ் அப்படின்ற வார்த்தையை கேட்டோன்னே நிறைய பேர் எடுக்காமல் போகிறது இருக்குது. அது போக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ இன்ஹேலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் சால்பியூட்டமால் இருக்கும். அது வந்து நமக்கு வெறும் சிம்டம் ரிலீஃப் மட்டும்தான் கொடுக்கும் தவிர அஸ்மாவோட இன்ஃப்ளமேஷன் வந்து அது கண்ட்ரோல் பண்ணாது. பட் நமக்கு ஒரு சிம்டம் ரிலீஃப் கிடைக்கிறதுனால நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அதனாலே அவங்க வந்து செல்ஃப் மெடிகேட் பண்ணிக்கிறாங்க. இது ஷார்ட் டேர்மில் அவங்களுக்கு வந்து அவங்களோட சிம்டம்ஸ் ரிலீஃப் ஆனாலும் லாங் டேர்மில் வந்து அந்த இன்ஃப்ளமேஷன் அதிகமாகி போய் வந்து அவங்களோட ஆஸ்மா வந்து ரொம்ப சிவியர் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான காரணம். இன்ஃபேக்ட் வேர்ல்டு வைட் வந்து 2019லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த ப்ளூ இன்ஹேலர் தி அஸ்தலின் வந்து கம்மி பண்ணுங்கள், தேவைப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு இன்ஹேல்டு ஸ்டீராய்டு மெடிக்கேஷன் இருக்கணும் அப்படின்னு வந்து எல்லா கைட்லைன்ஸுமே நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆஸ்மாவில் வந்து என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும் ஒரு பேஷண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டைட்னஸ், மூச்சு விடுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம், மூச்சு விடும்போது வந்து அந்த வீசிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விசில் சவுண்ட் வந்து கேட்கலாம், இருமல் இருக்கலாம், சளி வரலாம் வராமலும் இருக்கலாம். இது எல்லாமே வந்து காமனாக நம்ம பார்க்கக்கூடியது. இது எப்போவுமே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இல்லாமலும் இருக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஃபேஸ்லாம் பார்க்கும்போது அப்பப்போ அங்கங்கே வந்து சிம்டம்ஸ் வந்து வந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம போகும்போது தான் ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் போகும்போது உங்களுக்கு வந்து எப்பயுமே இருக்கிற வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன சிம்டம்ஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டாக்டரை போய் உடனே செக் பண்ணுங்கள். ரெலவெண்ட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட், உங்களோட லங் வால்யூம் கெப்பாசிட்டி பார்க்கறது, செஸ்ட் எக்ஸ்ரே, பிளட் டெஸ்ட்டில் வந்து நம்ம ஈஸ்னோஃபில் கவுண்ட், ஈஸ்னோஃபிலியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போக ஐஜி. ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆஸ்மா இருக்கா இல்லையா, செகண்ட் வந்து சிவியரிட்டி என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the asthma பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும். அவங்களோட பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ், இல்லை கூட பிறந்தவங்க, இல்லை டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ ஆஸ்மாவோட இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து அலர்ஜி. சம்டைம்ஸ் இந்த அலர்ஜி இனிஷியல் ஃபேஸில் வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து ஒரு நேசல் அலர்ஜி மாதிரி தான் இருக்கும். அது வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா வந்து ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டர், அது டஸ்ட்டாக இருக்கலாம், பொல்யூஷனாக இருக்கலாம், உங்களுக்கு பர்ஃப்யூமாக இருக்கலாம், கெமிக்கல்ஸாக இருக்கலாம். இது எக்ஸ்போஸ் ஆகும்போது வந்து ஒரு கண்டினியூஸ் ஸ்னீசிங் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வாட்டரி ரன்னிங் நோஸ் மாதிரி இருக்கலாம், ஒரு நோஸில் வந்து ஒரு இச்சிங் சென்சேஷன் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் லேட்டர் டேட்டில் வந்து அஸ்துமா வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. ஸோ சில பேருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜியும் வந்து கூட சேர்ந்துருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயும் பார்க்கும்போது அலர்ஜி வந்து ஒரு டினாமினேட்டர் மாதிரி, அது எந்த ஆர்கனை இன்வால்வ் பண்ணும்போதோ அதுக்கேற்ற மாதிரி சிம்டம்ஸ் வரும். அதை லங் இன்வால்வ் பண்ணி இந்த சிம்டம்ஸ்லாம் காஸ் பண்ணும்போது நம்ம அதை வந்து ப்ராங்கியல் ஆஸ்துமா அப்படின்னு வந்து சொல்கிறோம். Thank you.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.